டார்க் வெப்பில் என்னெல்லாம் செய்வாங்க அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். டார்க் வெப் சாதாரண பொதுமக்கள் பயன்படுத்துகிற இணையதளத்தோட மறுபக்கம் தான் டார்க் வெப். எவ்வளவு திறமை வாய்ந்தவர்களாக இருந்தாலும் கூட கண்டறிய முடியாத பல சட்டவிரோத செயல்கள் இந்த டார்க் வெப் வாயிலாக தான் நடந்துக்கிட்டு இருக்கு. யாராலையுமே கண்டுபிடிக்க முடியாதான் அந்த அளவுக்கு ரொம்ப ரகசியமானது தான் இந்த டார்க் வெப். பெரும்பான்மையான இணைய குற்றங்கள் எல்லாமே நடைபெறக்கூடிய இடம் இந்த டார்க் வெப். திருடப்படும் கிரெடிட் கார்டுகளின் தகவல்கள், நெட்ஃப்ளிக்ஸ் கணக்குகளின் தகவல்கள், திருடப்படக்கூடிய பாஸ்வேர்டுகள், சட்டவிரோத ஆயுதங்கள் போன்றவற்றை காவல்துறையின் கண்ணில் படாமல் விற்கமோ வாங்கமோ பயன்படுத்தக்கூடிய இடம்தான் டார்க் வெப். இவ்வளவு திருட்டுத்தனமான விஷயங்கள் எல்லாமே நடைபெற்றாலும் கூட காவல்துறையில் இவங்க சிக்கிறதே இல்லையாம். அதனாலேயே இந்த டார்க் வெப் பற்றி நிறைய பேர் தெரிஞ்சுக்கணும்னு நினைப்பாங்களாம். ஒவ்வொரு முறை இணைய குற்றங்கள் நடைபெறும் போதும், அதாவது ஆன்லைன் ஸ்கேம்ஸ் நடைபெறும் போதும் டார்க் வெப் அப்படிங்கிற வார்த்தை அடிபட்டுக்கிட்டே தான் இருக்கும். டார்க் வெப் அப்படிங்கிறது கள்ளச்சந்தை போலவே இணையத்தின் கருப்பு பக்கம்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் டார்க் வெப்பில் பரவலாக்கப்பட்ட இணையதளங்கள் எல்லாமே யார் பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிறத அறிந்து கொள்ள முடியாதபடி கணக்கற்ற சர்வர்களின் மூலமாக தகவல்களை பரிமாறவும் மற்றும் ஒவ்வொரு முறையும் தகவல் எல்லாமே என்கிரிப்ட் செய்யப்படவும் செஞ்சிருமா. இதன் காரணமாக யார் என்ன செய்கிறாங்க அப்படிங்கிறத கண்டறியவே முடியாதான் யாராலையுமே. சாதாரண பொதுமக்கள் தற்போது பயன்படுத்திக்கிட்டு இருக்கக்கூடிய இணையதளத்தில் அவங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் அரசாலோ அல்லது கண்காணிப்பு தொழில்நுட்பம் கொண்டவர்களாலேயோ கண்டிப்பாக கண்காணிக்க முடியும். இப்படி யாராலையுமே கண்காணிக்க முடியாதபடி இணையத்தில் செயல்படணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக பயன்படுத்தக்கூடிய ஒரு விஷயம்தான் இந்த டார்க் வெப்னு சொல்லப்படுது. டார்க் வெப் குறித்து தேடும்போது பல்வேறு ஆச்சரியமான தகவல்கள் நமக்கு கிடைச்சிருக்கு. அதில் ஒன்று தான் இந்த டார்க் வெப்பிற்கு கருத்துருவாக்கம் மற்றும் அடித்தளமிட்டவர்கள் அமெரிக்க கடற்படை ஆராய்ச்சியாளர்கள் அப்படின்னு சொல்லப்படுது. அவங்க தற்போது இருக்கும் இணையம் பாதுகாப்பற்றது அப்படிங்கிறத உணர்ந்து இதை நோக்கி செல்ல காரணமாக அமைஞ்சிருக்காங்களாம். அப்படி என்னதான் நடக்கும் இந்த டார்க் வெப்ல அப்படின்னு குழப்பம் ஏற்படுது இல்லையா? சொல்றேன். டார்க் வெப் அப்படின்னா 100% குற்றவாளிகளால் தான் அது பயன்படுத்தப்படுது அப்படிங்கிறது இல்லையா. மாறா தங்களுடைய ஆன்லைன் நடவடிக்கைகளை யாருமே கண்காணிக்க கூடாது அப்படின்னு விருப்பம் கொண்டவர்கள் கூட இந்த டார்க் வெப்பை பயன்படுத்துவாங்களாம். அதே மாதிரி சில சமயம் ரிப்போர்ட்டர்கள் கூட ரகசியமான தகவல்களை பரிமாறிக்கொள்ள இந்த டார்க் வெப்பை பயன்படுத்துவாங்களாம். ஆனால் ரொம்பவே பெரும்பாலும் இதை பயன்படுத்துறவங்க அரசின் கண்காணிப்பிலிருந்து தங்களை பாதுகாத்து கொள்ள விரும்புகிறவங்க தான் இருப்பாங்களாம் அதிகமாக. 2019ஆம் ஆண்டு மைக்கேல் மெக்வேர்ஸ் மேற்கொண்ட ஆய்வில் டார்க் வெப் 2016 விட 20% வேகமாக நிறுவனங்களுக்கு ஆபத்தை விளைவிப்பதை கண்டுபிடிச்சிருக்காரு. டார்க் வெப்ல கிரெடிட் கார்டு எண்கள் வாங்க முடியுமா? போதைப் பொருள்கள், அது மட்டும் இல்லாமல் துப்பாக்கிகள் உள்ளிட்ட ஆயுதங்கள், திருடப்பட்ட பயனாளர்களின் பாஸ்வேர்டு, அடுத்தவர்களின் கணினியில் இருக்கக்கூடிய தகவல்களை திருடும் மென்பொருள் அப்படின்னு எல்லாத்தையுமே அங்கே அவங்களால வாங்க முடியுமா? $50,000 மதிப்புள்ள ஒரு வங்கி கணக்கின் பாஸ்வேர்டை நீங்கள் வெறும் $500 கொடுத்து வாங்க முடியுமா? அதே போலவே தான் பல பேங்குகள் வழங்கக்கூடிய கிரெடிட் கார்டுகளையும் அங்கே கள்ள மார்க்கெட்டில் திருட்டுத்தனமாக குறைந்த விலைக்கு வாங்க முடியுமா? வாழ்நாள் முழுமைக்கும் இலவசமாக நெட்ஃப்ளிக்ஸ் கணக்கை நீங்கள் வெறும் $6 வாங்க முடியுமா?
Dark web versus deep web இரண்டுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுப்போமா? பெரும்பாலான மக்கள் டார்க் வெப் மற்றும் டீப் வெப் இது ரெண்டையுமே ஒன்றுன்னு நினச்சிக்கிறாங்க. ஆனால் ரெண்டுமே வெவ்வேறானது. டீப் வெப் அப்படிங்கிறது நம்ம பயன்படுத்துகிற இணையத்தின் ஒரு பகுதி தான். ஆனால் இணையத்தில் இருக்கக்கூடிய அந்த தகவல்கள் சர்ச் இன்ஜின்களுக்கு அப்பாற்பட்டதாக இருக்குமா? அந்த தகவல்களை சர்ச் இன்ஜின்களால் பெற முடியாது அப்படின்னு கூறப்படுது. உதாரணத்திற்கு உங்களோட ஜிமெயிலில் இருக்கக்கூடிய மின்னஞ்சல்கள் குறித்த தகவல்களை சர்ச் இன்ஜின்களில் பெற முடியாதான். அதே மாதிரி நிறுவனங்களின் கணக்குகள், பயனாளர்களின் தகவல்கள் உள்ளிட்டவற்றை கூட தேடுபொறியில் கிடைக்காத மாதிரி இது வச்சிருக்குமா. இப்படி சர்ச் என்ஜின்கள்ல இருந்து மறைத்து வைக்கப்பட்டிருக்கும் தகவல்கள் தான் டீப் வெப் அப்படின்னு அழைக்கப்படுதுன்னு சொல்லியிருக்காங்க. டார்க் வெப் அப்படின்னா திட்டமிட்டே மறைத்து வைக்கப்பட்ட இணையத்தின் ஒரு பகுதி அப்படின்னு சொல்லப்படுது. யாராவது அந்த தகவல்களை பயன்படுத்தணும் அப்படின்னா சாதாரண ப்ரௌசர்களின் மூலமாகவோ அல்லது சர்ச் இன்ஜின்கள் மூலமாகவோ பெற முடியாதான். மாறா அதற்காகவே பிரத்யேகமாக உருவாக்கப்பட்ட டோர் உள்ளிட்ட ப்ரௌசர்கள் உதவியோட தான் அதுக்குள்ள நுழையவே முடியுமா. ஒட்டுமொத்த இணையத்துல 5% அளவு மட்டுமே டார்க் வெப் இருக்கும் அப்படின்னு கணிக்கப்பட்டிருக்கு. அது எல்லாமே தீயவர்களால் பயன்படுத்தப்படுவது இல்லையா. டார்க் வெப் பயன்படுத்துவது எப்படி அப்படின்னு நம்ம தெரிஞ்சுப்போமா? நம்ம பயன்படுத்துகிற இணையத்தில் ஒரு இணையதளத்தை நீங்கள் பயன்படுத்தணும் அப்படின்னா ஏதாவது ஒரு ப்ரௌசரில் அந்த இணையதள முகவரியை பதிவிட்டு பயன்படுத்தலாம். அல்லது குறிப்பிட்ட அந்த இணையதளத்தின் பெயரை கூகுள் சர்ச் இன்ஜின்களில் பதிவிட்டு அந்த தகவல்களை நீங்கள் பெற முடியும். ஆனால் டார்க் வெப் அப்படிங்கிறது முற்றிலும் மாறானது. நீங்கள் அதை பயன்படுத்தணும் அப்படின்னு நினச்சா அதுக்காகவே உருவாக்கப்பட்ட டோர் ப்ரௌசர் மூலமாக மட்டும்தான் பயன்படுத்த முடியுமா. ரொம்பவே பாதுகாப்பாக உருவாக்கப்பட்ட டோர் ப்ரௌசர் அதனை பயன்படுத்துகிறவங்களோட அடையாளத்தை முற்றிலுமாக மறைச்சிடுமா. மேலும் அதே போல் நீங்கள் எந்த இணையதளத்திற்கு செல்ல வேண்டும் அப்படின்னு விரும்புகிறீங்களோ அதன் முகவரி சரியாக தெரிந்தால் மட்டும்தான் அங்கே செல்ல முடியுமா. நீங்கள் டார்க் வெப்பை பயன்படுத்தும் போது உங்களை போலவே பிறரும் பயன்படுத்துவாங்களாம். ஒவ்வொருவருமே டார்க் வெப்ல அடையாளமற்றவர்களாக தான் இருப்பாங்களாம். அதனால அங்கே நீங்கள் பாதுகாப்பாக இருக்க முடியுமா. டார்க் வெப்ல இணையதளங்கள் எப்படி இருக்கும்? நாம் பார்க்கின்ற இணையதளங்கள் போன்று தான் டார்க் வெப்பிலும் இணையதளங்கள் இருக்குமா. ஆனால் நமது இணையதளங்கள் முடிவதை போல .in, .com or .co அப்படின்னு முடிவடையாமல் .onion அப்படிங்கிற மாதிரி முடிவடையுமா. அதே போலவே பெரும்பான்மையான டார்க் வெப் இணையதளங்களை குறிப்பிட்ட IP முகவரியிலிருந்து இயங்குகிறவர்களால் மட்டுமே பார்க்க முடியும் அப்படிங்கிற அளவுக்கு கட்டுப்பாடுகள் இருக்குமா. மேலும் இங்கே இருப்பது போன்று எளிதில் நினைவில் வைத்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் டார்க் வெப் இணையதளங்களின் இணைய முகவரிகள் இருக்காதான். மாறாக வார்த்தைகளில் சொல்ல முடியாத அளவுக்கு சிக்கலான முகவரி தான் இருக்குமா. அதே மாதிரி டார்க் வெப் இணையதளங்கள் அதிக நாட்களுக்கு ஒரே முகவரியில இயங்கும் அப்படின்னு சொல்லிட முடியாதான். பிறரால் சீக்கிரமா கண்டுபிடிக்கப்பட்டுருவோமோ அப்படிங்கிற மாதிரியான காரணங்களால அதை அடிக்கடி மாத்திக்கிட்டே இருப்பாங்களாம். சில சமயங்கள்ல காவல்துறையினர் கண்காணிப்புல இவங்க சிக்கி விடுவதும் உண்டாம். அப்படி சில சமயங்கள்ல டார்க் வெப் இணையதளத்தை நிர்வகிப்பவர்கள் கைதான நிகழ்வுகளும் நடந்திருக்காம். டார்க் வெப் வளர்ச்சிக்கு காரணம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுப்போமா?
காவல்துறையின் கண்கள்ல இருந்து தப்பிச்சுக்கிட்டு தவறான செயல்களை அடிக்கடி செய்ய விரும்புறவங்க டார்க் வெப் அப்படிங்கிற இடத்தை தான் அதிகமாக பயன்படுத்துவாங்களாம். அந்த மாதிரியான நபர்களுக்கு இந்த இடம் தான் சிறந்தது அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. பயன்படுத்துபவர்கள் அதிகமாக தங்களுடைய அடையாளங்களை இதில் முற்றிலுமாகவும் சுலபமாகவும் மறைச்சிக்க முடியும் அப்படிங்கிறதுனால அதிகமாக இங்கேயே இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான தகவல்களும் வெளியாகி இருக்கு. அவங்க மேற்கொள்ளும் பண பரிவர்த்தனையை ஆராய்வதன் மூலமாக அவங்கள பிடிச்சிடலாம் அப்படின்னாலும் கூட பிட்காயின் உள்ளிட்ட கிரிப்டோ கரன்சியை அவங்க பயன்படுத்துவதால அதிலும் சிக்கல் நிலவுதான். டார்க் வெப்பில் பொருள்களை வாங்குவது அப்படிங்கிறது ரொம்பவே ஆபத்தானதான். உங்களுக்கு யார்கிட்ட இருந்து பொருள்கள் வாங்குறோம் அப்படிங்கிறது சுத்தமாக தெரியாதான். நீங்க பணத்தை அனுப்பிய பிறகும் கூட அந்த பொருள் உங்ககிட்ட வந்து சேர்ந்துடும் அப்படிங்கிறதுக்கான எந்த உறுதியும் சொல்லிட முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. நீங்க பணம் செலுத்தின பிறகு அவங்க தங்களுடைய அடையாளங்களை மறைச்சிக்கவும் வாய்ப்பு அதிகமா இருக்காம். டார்க் வெப் சட்டத்திற்கு புறம்பானதா? தவறானவர்கள் தான் டார்க் வெப்பை அதிக அளவில் பயன்படுத்துறாங்க அப்படிங்கிறது உண்மையாக இருந்தாலும் கூட இணையம் பயன்படுத்த தடை விதிக்கப்பட்டிருக்கும் பல நாடுகள்ல இருக்கிறவங்க அதனை மீறி தகவல்களை பெறுவதற்கு டோர் பெரும் உதவியா இருந்து வருதான். அது போலவே மனித செயற்பாட்டாளர்கள் அரசுக்கு எதிரான விஷயங்களை பகிர்ந்து கொள்வதற்கும் இந்த நெட்வொர்க் பயனுள்ளதா இருக்குது அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. இறுதியா நான் இந்த டார்க் வெப்பை பத்தி உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா ஒன்னே ஒன்று தான். நீங்க சட்டத்திற்கு புறம்பா போதைப் பொருட்களை ஆர்டர் செய்யறது, ஆயுதங்களை ஆர்டர் செஞ்சு வாங்குறது, இந்த மாதிரியான குற்ற செயல்களை செய்யாம இருந்தா, அரசுக்கு எதிரான எந்த முயற்சிகளும் எடுக்காம இருந்தா காவல்துறை உங்களை கைது செய்யாது. அது மட்டும் இல்லாம எந்த விதமான குற்ற நடவடிக்கையிலும் ஈடுபடாம இருக்கும் பட்சத்துல உங்களை யாரும் கண்காணிக்கவும் வாய்ப்பில்லை, உங்களை யாரும் கைது செய்யவும் வாய்ப்பில்லை. இந்த டார்க் வெப் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.